சில நேரங்களில் கர்த்தர் எவ்வளவோ உங்கள்கிட்ட பேசியிருக்கலாம். நீங்கள் மன திரும்பாம, உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கை சீர்படுத்தாம, நீங்கள் உங்கள் ஜீவிதத்தில் சில விஷயங்களை மன திரும்பாமல் இருப்பதனால சில பிரச்சனை வாழ்க்கையில் மாறாமலேயே இருக்குதா? ஒரு நாள் நொந்து போயிருக்கலாம். எப்போதான் எனக்கு கர்த்தர் ஆசீர்வதிப்பார், கர்த்தரை மறந்துட்டார். இல்லை இல்லை, ஒருவேளை இன்னைக்கு நீங்க விரும்புகிற பொருளாதார ஆசீர்வாதம் இல்லாமல் இருக்கலாம். ஆனா உங்க வாழ்க்கையில வருகிற சிக்ஷை என்பது தேவன் உங்கள் மேல வைத்த அன்பின் அடையாளம். அல்லேலூயா. நீங்க மனம் திரும்பி கர்த்தருடைய வார்த்தை கீழ்ப்படிஞ்சிட்டா சிக்ஷை ஆசீர்வாதமாய் மாறும். அல்லேலூயா. ஒரு வார்த்தையை வாசிங்க, எபிரேயர் 12:5 வாசிங்களேன்.
என் மகனே, கர்த்தருடைய சிட்சையை அற்பமாக எண்ணாதே,
என் மகனே, கர்த்தருடைய சிக்ஷை அற்பமா எண்ணாதே, அவராலே கடிந்து கொள்ள போகும்போது சோர்ந்து போகாதே.
அவராலே கடிந்து கொள்ளப்படும் போது சோர்ந்து போகாதே.
சிக்ஷை என்ன செய்யக்கூடாதான்? அற்பமா எண்ணாதே. கர்த்தர் நம்மை கடிந்து கொள்ளும் போது என்ன செய்யக்கூடாதான்? சோர்ந்து போகாத. அப்படின்னா உங்க வாழ்க்கையில சில பிரச்சனை வரும் பொழுது முறுமுறுக்காத, கர்த்தர்ட்ட 1000 கேள்வி கேட்காத, தேவ சமுதிரம் போய் உட்கார்ந்து உன்னை நிதானிச்சு ஏன் என் ஆசீர்வாதம் தடைபடுது, ஏன் என் குடும்பத்துல சமாதானம் இல்லை, நீ உண்மையா நிதானித்தால் நீ எந்த விஷயத்துல மனம் திரும்புவதற்காக கர்த்தர் நெருக்கத்தை அனுமதித்தார் என்பதை உங்களோடு கர்த்தர் பேசுவார். நீங்க உடனே மனம் திரும்பிட்டீங்கன்னா உங்களை காயப்படுத்தின அந்த சிக்ஷையே உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும். அல்லேலூயா. அதுதாங்க உண்மையான ஆசீர்வாதம். அப்ப கர்த்தர் உலகத்துல எல்லா விதமான மேன்மையை விட நமக்கு வைத்திருக்கிற பெரிய ஆசீர்வாதம், நாம் தடுமாறும் பொழுது நம்மை சிட்சித்து சீர்படுத்துவது. அந்த ஆசீர்வாதத்தை மாத்திரம் இழந்துடாதீங்க. நீ சின்ன சின்ன தப்பு பண்ணாலும் கர்த்தர் அடிக்கிறாரா? சின்ன தவறு பண்ணாலும் சும்மா கொஞ்சம் கண்ணு தடுமாறுது, ரெண்டு வார்த்தை கோபத்துல பேசிட்டேன், சில தப்பு பண்ணிட்டேன், ஒரு பொய் பேசிட்டேன், சில பண ஆசையில சில தப்பு பண்ணிட்டேன், உடனே ஒரு பெரிய நஷ்டம், ஒரு தோல்வி, ஒரு ஏமாற்றம். நீங்க பாக்கியவான்கள். கர்த்தர் உங்களோடு பேசி அந்த சிக்ஷையின் மூலமா உணர்த்துறாரா? உடனே மனம் திரும்பி பாருங்க, சிக்ஷை ஆசீர்வாதமாய் மாறும். அல்லேலூயா. ஆக தேவனுடைய ஆசீர்வாதம் எப்படிப்பட்டது அப்படின்னா நம்மை சிட்சித்து சீர்படுத்துகிற ஆசீர்வாதம். கடைசியாய் சாலமோனுக்கு தேவன் எப்படி ஆசீர்வாதம் கொடுத்தார்? 2 நாளாக 1 அதிகாரம் 1 வசனத்தை வாசிங்க.
தாவீதின் குமாரனாகிய சாலமோன் தன் ராஜ்யத்தில் பலப்பட்டான்.
தன் ராஜ்யத்தில் பலப்பட்டான்,
அவனுடைய தேவனாகிய கர்த்தர்
அவனுடைய தேவனாகிய கர்த்தர் அவனுடனே இருந்து
அவனுடனே இருந்து அவனை மிகவும் பெரியவனாக்கினார்.
அவனை மிகவும் பெரியவன் ஆக்கினார். இப்ப நல்லா கவனிங்க, சாலமோனை கர்த்தர் எப்படியெல்லாம் ஆசீர்வதித்தார், அந்த அவனோட லைஃப்பை மட்டும் கொஞ்சம் ஓவரால சொல்லிடுறேன். அதே போல் நம்மை கர்த்தர் என்ன செய்ய விரும்புகிறார்? ஆசீர்வதிக்க. எப்படி சாலமோன் நடத்தினார்னா, அவன் லைஃப் 3 பகுதிங்க. சாலமோன லைஃப் 3 பகுதி. அதனால சாலமோன் 3 புத்தகம் எழுதினார். உன்னத பாட்டு, பிரசங்கி, நீதிமொழிகள்.
இந்த சாலமோனுடைய ஆரம்ப கால வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா, ராஜ பதவிக்கு வந்த உடனேயே கர்த்தருக்கு பிரியமாய் நடந்தார், கர்த்தரை ஆராதித்தாரு, பார்த்து பார்த்து ஆலயம் கட்டினார். முதல்ல பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆலயத்தை கட்டினது யார் தான்? சாலமோன். அது முன்பு மோசே கூடாரம் போட்டாரு. ஆனா கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படிங்கிறது யார் தான் கட்டினது? அவ்வளோ தங்கத்தை பார்த்து அதனாலதான் நேபுகாத்நேச்சார் ஏன் வந்து யுத்தம் பண்ணி ஆலயத்தை தீக்கரையாக்குனான்னா, அந்த ஆலயமே எதை தொட்டாலும் பொண்ணு. அதனாலதான் அந்த ஆலயத்தை இடிச்சு ஒரு கல்லுக்கு மேல ஒரு கல் இராதபடி நடுவெல்லாம் தங்கம் உருக்கி உருக்கி எடுத்துட்டு போனானாமா நேபுகாத்நேச்சார். அவ்வளோ பார்த்து பார்த்து கர்த்தர் அவ்வளோ நேசித்தான் சாலமோன். கர்த்தருக்கு ஆலயத்தை கட்டுறான், கர்த்தர் பிரியமா வாழ்றான், கர்த்தருடைய ஞானம் அவனுக்குள்ள இருக்குது. இப்ப கர்த்தர் சாலமோனை ஆசீர்வதித்தார், சமாதானம் கொடுத்தார், அவ்வளோ ஒரு செழிப்பு. மாத்திரமல்ல, இந்த சாலமோனுடைய காலத்துல என்னுடைய முதல் பகுதியை பார்த்தீங்கன்னா, சுற்றி இருக்கிற எந்த ராஜாவும் யுத்தத்துக்கே வரலங்க. சாதாரணமா ஒரு ராஜா இறந்து அவன் மகனோ அல்லது இன்னொருவனோ ராஜ பதவிக்கு வந்துட்டான் புதுசா அப்படின்னா, உடனே பக்கத்துல இருக்கிற நாடெல்லாம் யுத்தத்துக்கு வருவாங்க. அவன் பலம் எப்படின்னு பார்த்து முடிஞ்ச அவனை தோக்கடிச்சு நாட்டை பிடிச்சிடலான்னு வருவாங்க. ஆனா சாலமோன் இளம் வயதுல, அவன் கல்யாணமே ஆகல, ராஜாவா இருக்கிறான். பக்கத்துல ஒரு ராஜா கூட யுத்தத்துக்கே வரல. கர்த்தர் சாலமோனுக்கு குறித்த பயத்தை உண்டாக்கினாரு. சாலமோனுக்கு யுத்தம் இல்லாத ஒரு வாழ்க்கை, ஒரு சமாதானம், செழிப்பு, அரண்மனை, நல்ல சுகத்தை கொடுத்திருந்தார். அதனாலதான் சாலமோன் அந்த காலங்கள் எழுதின புத்தகம் தான் உன்னத பாட்டின் புத்தகம். உன்னத பாட்டின் புத்தகம் பார்த்தீங்கன்னா தேவனுக்கும் சபைக்கும் உள்ள தெய்வீக உறவை விளக்குகிற புத்தகம். அந்த புத்தகத்தை பார்த்தீங்கன்னா தேவன் எப்படி சபையை நேசிக்கிறார், ஜனங்கள் எப்படி தேவனை நேசிக்கிறார்கள் என்பதற்கு அடையாளமாக அந்த புத்தகத்தை சாலமோன் எழுதுவார். ஏன்னா அந்த அளவுக்கு கர்த்தரோடு உறவாடினவர் சாலமோன். அதுக்கப்புறம் தான் ரெண்டாவது பகுதி சாலமோன் லைஃப்ல பார்த்தீங்கன்னா பாவத்தில் விழ ஆரம்பித்தார். நீ 1 ராஜாக்கள் 11 அதிகாரத்தை வாசிக்க ஆரம்பித்தீங்கன்னா, நல்ல சுகமாய் போய் கொண்டிருந்த இப்ப இந்த சாலமோனுக்கு எவன் கண்ணுபட்டுச்சோ, எங்க பொண்ணு எடுக்கக்கூடாதுன்னு அங்கதான் போய் பொண்ணு எடுத்தான். விக்கிரக ஆராதனை செய்கிற எல்லா எந்த தேசத்துக்கு போனாலும் அங்க ஒரு பொண்ணை பிடிச்சிருவான். 1000 பேரை கல்யாணம் பண்ணான். எத்தனை பேரை? 1000 பேர் கட்டினது மாத்திரம் இல்லை, எல்லாரும் வணங்குற அவங்க தெய்வத்து கோயில்களையும் கட்ட ஆரம்பிச்சான். தேவனுக்கு பயங்கர கோபம். அவனோடு சொப்பனத்துல பேசுகிறார், ஊழியக்காரர்கள் அனுப்பி எச்சரிக்கிறார். ஆனா சாலமோன் என்ன செய்யல? மனம் திரும்பல. மனம் போல இஷ்டம் போல சாலமோன் வாழ வாழ கர்த்தர் பயங்கர கோபம், அவனை சிட்சிக்க ஆரம்பித்தார். அல்லேலூயா. நீ வாசிங்க பிரசங்கியின் புத்தகம் 2 அதிகாரம் 10-11 வாசி.
கண்கள் இச்சித்தவைகளில்
என் கண்கள் இச்சித்தவைகளில்
என் கண் இச்சித்தவைகளில்
ஒன்றையும்
ஒன்றையும் நான் அவைகளுக்கு தடை பண்ணவில்லை.
ஒன்றையும் நான் அவைகளுக்கு தடை பண்ணவில்லை.
என் இருதயத்திற்கு ஒரு சந்தோஷத்தையும்
என் இருதயத்துக்கு ஒரு சந்தோஷத்தையும் நான் வேண்டாம் என்று விலக்கவில்லை.
நான் வேண்டாம் என்று விலக்கவில்லை. நான் செய்த முயற்சிகளை எல்லாம்
நான் செய்த முயற்சிகள் எல்லாம் என் மனம் மகிழ்ந்து கொண்டிருந்தது.
என் மனம் மகிழ்ந்து கொண்டிருந்தது. இதுவே என் பிரயாசங்கள் எல்லாவற்றினாலும் எனக்கு வந்த பலன், என் கைகள் செய்த சகல வேலைகளையும் நான் பட்ட எல்லா பிரயாச
எனக்கு வந்த பலன், என் கைகள் செய்த சகல வேலைகளையும் நான் பட்ட எல்லா பிரயாசத்தையும் கண்ணோக்கி பார்த்தேன்.
கண்ணோக்கி பார்த்து, இதோ எல்லாம் மனதுக்கு சஞ்சலமுமாய் இருந்தது.
இதோ எல்லா மாயையும்.
சூரியனுக்கு கீழே பலன் ஒன்றும் இல்லை.
சாலமோன் நல்லா இருந்த லைஃப்ல கொஞ்சம் வழிதவற ஆரம்பிச்சான். கர்த்தருடைய வார்த்தை மீற ஆரம்பிச்சாரு. கர்த்தருடைய பிரமாணம் கீழ்ப்படியாம இஷ்டம் போல வாழ ஆரம்பித்தார். கர்த்தர் எச்சரித்தும் தாவீது கீழ்ப்படியில், சாலமோன் கீழ்ப்படியில. கீழ்ப்படியாதனால தேவன் சாலமோனை சிட்சிக்க ஆரம்பித்தார். ஆகவேதான் சாலமோன் சொல்றாரு, என் கண் இச்சித்தவையெல்லாம் நான் என்ன செய்யல, ஒன்னையும் விளக்கல, எல்லா தப்பும் பண்ணேன். ஆனா கடைசியில் என்னதான் வந்துச்சு? நான் பாவம் செய்யும் பொழுது என் மனதுக்கு அது மகிழ்ச்சியா இருந்தது. ஆனா கடைசியில பாவத்தின் விளைவு தேவன் சிட்சிக்கும் பொழுது எல்லாம் மாயையாய் என்னை விட்டு போனது. என் மனதுக்கு என்னதான் வந்துச்சு? சஞ்சலம்னா சமாதானம் இல்லை, தேவனுடைய சிக்ஷை. ஆகவேதான் சொல்றேன், நாம் தவறு பண்ணும் பொழுது கர்த்தர் எச்சரிக்கிறார். துணிகரமா செய்யும் பொழுது சமாதானத்தை கர்த்தர் பிடுங்கி விடுவார். அல்லேலூயா. சாலமோனுக்கு ராஜ பதவி போச்சா? ராஜ பதவி போச்சுங்களா? அரண்மனை போயிடுச்சா? பொருளாதாரம் போயிடுச்சா? எல்லாமே இருக்குது. அரண்மனையில் இருக்கிறாரு, ராஜ பதவி இருக்கிறாரு, ராணுவம் இருக்குது. ஆனா என்ன இல்லை? அதுதான் கர்த்தர் பிரியம் இல்லாம துணிகரமா பாவம் செய்யும். ஒருவேளை வேலை போகாம இருக்கலாம், தொழில் போகாம இருக்கலாம், வீடு வாசல் சொத்து பத்து எல்லாம் இருக்கும், உள்ள நிம்மதி இருக்காது, சமாதானம் இருக்காது. ஏன்டா அந்த வாழ்க்கை? சாலமோனுக்கு அந்த நிலைமை. அவன் சொல்றான், சூரியனுக்கு கீழே ஒண்ணுமே. இந்த பிரசங்கி புத்தகத்தை அப்பதான் எழுதுறாரு. தேவனால தண்டிக்கப்படும் பொழுது இந்த பிரசங்கி முழுக்க வீட்டை வாசித்து பாருங்க, 12 அதிகாரத்தில் அவர் சொல்லாத வார்த்தையே இல்லை. வார்த்தைக்கு வார்த்தை சொல்றது மாயை மாயை மாயை, எல்லாம் மாயை. ஆரம்பிக்கும் அப்படிதான் ஆரம்பிப்பார். அவ்வளோ வேதனை. சாலமோனை போல சுகபோகமா வாழ்ந்தது ஒருத்தனுமே இல்லை. ஆனா துணிகரமாய் பாவம் செய்தனால் கர்த்தர் எல்லாம் கொடுத்தாரு, அனுபவிக்கிற சமாதானத்தை கொடுக்கல. சாலமோன் உடைக்கப்பட்டான். 1000 பலிகளை செலுத்தினவன், ஆலயம் கட்டினவன், தப்பு பண்ணதுக்காக கர்த்தர் கண்டு காணாம போயிட்டாரா? இல்லை. தசமா கொடுத்தவர்கள், காணி கொடுத்தவர்கள், ஊழியம் பண்ணவர்கள், நிறைய பேருக்கு சத்தியம் சொல்லி சபை கொண்டு வந்தவர்கள், ரைட், யாரா இருந்தாலும் சரி. ஐயோ, இவங்களால எத்தனை பேர் சர்ச்சுக்குள்ள வந்தாங்க, இவங்க எவ்வளவு ஊழியம் பண்ணாங்க, இவங்க ஊழியத்துக்கு எவ்வளவு கொடுத்தாங்க என்பதினால் நாம் செய்கிற தவறை கர்த்தர் கண்டு காணாம போவதில்லை. நம்மால் ரட்சிக்கப்பட்ட சபைக்குள்ள இருப்பாங்க, சந்தோஷமா இருப்பாங்க. ஆனா அவர்களை ரட்சிப்புகள் நடத்தின நாம் தவறு செய்வோமானால் கர்த்தர் கட்டாயம் நம்மை சிட்சிப்பார். அல்லேலூயா. ஆக சாலமோன் ரெண்டாவது லைஃப் வந்து, ரெண்டாவது சாரி செகண்ட் பார்ட், ரெண்டாவது லைஃப் இல்லை, செகண்ட் பார்ட்ல தடுமாறினா கர்த்தர் அவனை சிட்சித்தார். அவன் எழுதுனது தான் பிரசங்கி புத்தகம். இப்போ சிற்சையெல்லாம் வரும் பொழுது சாலமோன் இருதயத்தை கடினப்படுத்தல. கடைசியில கர்த்தர் முன்பதாக மனம் திரும்பினான், தேவனோடு ஒப்புரவானான். அவன் முடிவை கர்த்தர் ஆசீர்வாதமாய் மாற்றினார். அல்லேலூயா.